இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொரோனா தடுப்பூசியால் ஏற்பட்ட பாதிப்புக்கு சுவிஸ் அரசு முதல் முறையாக இழப்பீடு. புகலிட உரிமைக்காக பேர்னில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம். இறந்த சைக்கிள் ஓட்டுநருக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் அஞ்சலி. சீனா மற்றும் பிரேசிலின் யுக்ரைன் முயற்சிக்கு சுவிஸ் ஆதரவு. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் B R accounting and controlling மாத்திரமே. புகால்டோங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் விபத்தொன்றில் படுகாயமடைந்த இளம் சைக்கிள் பந்தய வீராங்கனை உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுவிஸ் சைக்கிள் பந்தய வீராங்கனையான மியூரியல் ஃபெரர் சூரிச்சில் சைக்கிள் பந்தயம் ஒன்றில் பங்கேற்றிருந்த நிலையில் மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதியில் விபத்தொன்றை சந்தித்தார். அந்த இடம் ஈரமாக இருந்துள்ளதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. என்றாலும் என்ன நடந்தது என்பதை குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை. தலையில் பலத்த காயமடைந்த மியூரியல் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சூரிச் பல்கலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மியூரியல் நேற்று மரணமடைந்து விட்டதாக சைக்கிள் பந்தய அமைப்பாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். பிரகாசமான எதிர்காலம் உள்ளது என கருதப்பட்ட ஒரு இளம் சைக்கிள் பந்தய வீராங்கனையின் வாழ்வு பதினெட்டு வயதிலேயே முடிந்து போன விடயம் பெரும் கவலையை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்து மற்றும் இத்தாலி எல்லைப் பகுதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பனிப்பாறை உருகியதன் காரணமாக இவ்வாறு எல்லைப் பகுதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. உலகம் வெப்பமயமாதல் காரணமாக இவ்வாறு எல்லைப் பகுதிகளில் மாற்றங்கள் பதிவாகி வருவதாகவும் கூறப்படுகிறது. பிரான்சுடனான எல்லைப் பகுதியிலும் சிறிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இத்தாலிக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலான எல்லைப் பகுதி பனிப்பாறை கொண்டு அமைந்துள்ளது. காலநிலை மாற்றம் காரணமாக பனிப்பாறைகள் உருகி இந்த எல்லைகளில் மாறுபாடு ஏற்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. வீட்டு பணிப்பெண்களை துன்புறுத்திய குற்றச்சாட்டில் சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. சுமார் நாற்பத்தி ஆறு வயதான சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவருக்கு இவ்வாறு நீதிமன்றம் தண்டனை விதித்தது. குறித்த நபருக்கு ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. வீட்டு பணிப்பெண்களுக்கு பல்வேறு வழிகளில் சித்திரவதைகளை புரிந்ததாக சுவிஸ் பிரஜை மற்றும் அவரது பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த மனைவி ஆகிய இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இந்த துன்புறுத்தல் சம்பவங்கள் பதிவாகின. குறித்த சுவிட்சர்லாந்து பிரஜைக்கும் அவரது பிலிப்பைன்ஸ் நாட்டின் மனைவிக்கும் சூரிச் நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. சட்டவிரோத மனித கடத்தல் மற்றும் மோசடி ஆகிய மூன்று குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த மூவருக்கும் நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. வீட்டு பணிப்பெண்களுக்கு விலங்கிட்டதாகவும் பல்வேறு வழிகளில் சித்திரவதை செய்ததாகவும் இருவருக்கு எதிராகவும் குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு தொடரப்பட்டது. தாங்கள் சித்திரவதைகளில் ஈடுபட்டதாக குறித்த தம்பதியினர் நீதிமன்றில் ஒப்புக்கொண்டனர். இதனால் நீதிமன்றம் அவர்களுக்கு தண்டனை விதித்துள்ளது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இருவருக்கும் பதினாறாயிரம் சுவிஸ் பிராங்குகள் நட்டஈடாக வழங்குமாறும் உத்தரவிடப்பட்டதோடு தொடர்புடைய சுவிஸ் பிரஜைக்கு ஒன்பது மாதங்களும் பிலிப்பைன்ஸ் பெண்ணுக்கு ஐந்து மாதங்களும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் உயர் பதவிகளில் பெண்களுக்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர் பதவிகளில் இருபத்தி இரண்டு வீதமான பெண்கள் பதவி வகிப்பதாக அண்மையில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு மூலம் தெரிய வந்துள்ளது. உயர்மட்ட முகாமைத்துவ பதவிகளில் ஆண்களை விடவும் பெண்கள் குறைந்த அளவில் பதவி வகிக்கின்றனர். சென்ட்ரல் பல்கலைக்கழகம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. முகாமைத்துவம் அல்லாத சாதாரண பணிகளில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பதவிகளை வகித்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் உயர்மட்ட முகாமைத்துவ பதவிகளில் ஐந்தில் ஒரு பகுதியில் மாத்திரமே பெண்கள் பதவி வகிப்பதாக ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. எனினும் உயர்மட்ட முகாமைத்துவ பதவிகளில் ஐந்தில் ஒரு பகுதியில் மாத்திரமே பெண்கள் பதவி வகிப்பதாக ஆய்வு மூலம் தெரிய வந்தது. பெண்களுக்கு கூடுதல் சந்தர்ப்பம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைப்பதற்கு மக்கள் ஆதரவினை வெளியிட்டுள்ளனர். அணுமின் உற்பத்தி நிலையம் தொடர்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அணுமின் ஆலைகளை அமைப்பதற்கு விதிக்கப்பட்ட தடைகளை நீக்க சுவிட்சர்லாந்து அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. சுமார் ஐம்பத்து மூன்று வீதமானவர்கள் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்படுவதை ஆதரித்து வாக்களித்துள்ளனர். கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர். இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். சுவிட்சர்லாந்தில் முதன்முறையாக கொரோனா வைரஸ் தடுப்பூசியால் ஏற்பட்ட உடல்நல பாதிப்புகளுக்கென ஒருவருக்கு நிதி இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நபர் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் இழப்பீடாக பெறுவார் என சொல்லப்படுகிறது. மேலும் கூடுதல் கட்டணமாக ஏற்படும் செலவுகளுக்காக ஆயிரத்து முன்னூற்று அறுபது பிராங்குகளையும் பெறுவார் என தெரிவிக்கப்படுகிறது. தடுப்பூசி பாதிப்பு தொடர்பான உரிமை கோரல்களை சுவிஸ் அரசாங்கம் எவ்வாறு கையாள்கிறது என்பதில் இது ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை குறிக்கிறது. மத்திய உள்துறை அமைச்சகம் இழப்பீட்டு ஒப்புதலை உறுதி செய்தது. குறிப்பாக கோவிட் நைன்டீன் தடுப்பூசியால் ஏற்படும் சேதங்களுக்கு இதுபோன்ற கட்டணம் செலுத்தப்படுவது இதுவே முதல் முறை என்று கூறியது. இந்த தகவல் முதலில் சோன்டாக்ஸ் பிளிக் செய்தித்தாளில் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவன செய்தி தொடர்பாளரால் உறுதிப்படுத்தப்பட்டது. இழப்பீட்டுத் தொகையான பன்னிரண்டாயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் என்பது தடுப்பூசியின் மூலம் உடல்நல பிரச்சினைகளால் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்வதாகும். இழப்பீடு வழங்கப்படுவதற்கு முன்பு இந்த வருவாய் இழப்பு நிரூபிக்கப்பட்டு சரிபார்க்கப்பட வேண்டும். இது தவிர தொடர்புடைய செலவுகளை ஈடுகட்ட தனிநபர் ஆயிரத்து முன்னூற்று அறுபது சுவிஸ் பிராங்குகளை பெறுவார். இரண்டாயிரத்து இருபது டிசம்பரில் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி பிரசாரம் தொடங்கியதிலிருந்து தடுப்பூசி தொடர்பான சேதங்கள் காரணமாக இழப்பீடு கோரி மொத்தம் முன்னூற்று இருபது விண்ணப்பங்களை சுவிஸ் அரசாங்கம் பெற்றுள்ளது.
இவற்றில் ஐம்பது விண்ணப்பங்கள் தற்போது பரிசீலனையில் உள்ளன. மேலும் முப்பது விண்ணப்பங்கள் இழப்பீடு வழங்குவதற்கான அளவுகோல்களை சந்திக்கின்றனவா என்பதை தீர்மானிக்க இன்னும் விரிவாக ஆராயப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று ஞாயிற்றுக்கிழமை உலக சைக்கிள் ஓட்டுதல் சாம்பியன்ஷிப்பின் போது விபத்துக்குள்ளாகி மரணமடைந்த இளம் சைக்கிள் ஓட்ட வீராங்கனையின் இறுதி சடங்கில் பங்கேற்பதற்கென சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் சூரிச்சில் ஒரு நினைவு சவாரிக்காக கூடினர். அன்றைய தினத்தில் முதலில் திட்டமிடப்பட்டிருந்த பொது பந்தயம் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக அவரது குடும்பத்தினரோடு கலந்து ஆலோசித்து அஞ்சலி சவாரி நடத்தப்பட்டது. பங்கேற்பாளர்கள் காலை ஏழு மணிக்கு சக்சிலோய்டன் பிளாட்ஸில் சந்தித்தனர். அந்த இடமே சோகத்தால் நிரம்பியது. மக்கள் கட்டிப்பிடித்தனர். சிலர் உணர்ச்சி வசப்பட்டு தமது ஆழ்ந்த அனுதாபங்களை பகிர்ந்து கொண்டனர். சர்வதேச சைக்கிள் ஓட்டுதல் ஒன்றியத்தின் தலைவரான டேவிட் லவார்டியன் மற்றும் பல சுவிஸ் தொழில்முறை சைக்கிள் ஓட்டுநர்களும் இதில் கலந்து கொண்டனர். வியாழனன்று இடம்பெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலக சாம்பியன்ஷிப் பந்தயத்தின் போது சூரிச் நகரை சேர்ந்த பதினெட்டு வயது தடகள வீரர் விழுந்தார். தலையில் பலத்த காயமடைந்த அவள் மறுநாள் மருத்துவமனையில் இறந்தாள். விபத்துக்கான காரணம் இன்னும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. சனிக்கிழமையன்று புலம்பெயர்ந்தோர் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களின் உரிமைகளுக்காக பேர்னில் சுமார் ஆயிரம் பேர் கூடினர். எங்களுக்கிடையே எல்லைகள் இல்லை என்ற முழக்கத்தின் கீழ் நடத்தப்பட்ட இந்த பேரணியானது இடம்பெயர்வு கொள்கை குழு ஒன்றின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதை நூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் ஆதரித்தன. ஆர்ப்பாட்டம் மதியம் ஷூட்சன் மேட்டையில் தொடங்கியது. அங்கு பங்கேற்பாளர்கள் நகர மையத்தின் வழியாக சுவிஸ் அரசாங்கத்தின் இருக்கையான பெடரல் பேலஸை நோக்கி அணிவகுத்து செல்வதற்கு முன்பு கூடியிருந்தனர். கூட்டத்தில் அனைத்து வயது மற்றும் பின்னணியில் உள்ளவர்களும் அடங்குவர். மேலும் உள்ளடக்கிய மற்றும் மனிதாபிமான குடியேற்ற கொள்கைகளுக்கு அழைப்பு விடுக்கும் பதாகைகள் மற்றும் பலகைகளை வைத்திருந்தனர். நிகழ்வின் பேச்சாளர்கள் சுவிட்சர்லாந்தில் தற்போதைய புகலிட மற்றும் இடம்பெயர்வு கொள்கைகளை விமர்சித்தனர். அவை விலக்கு மற்றும் பாகுபாடுகளின் சூழலை உருவாக்குகின்றன என்று வாதிட்டனர். நாட்டில் வாழும் பல புலம்பெயர்ந்தோர் மற்றும் அகதிகள் ஓரங்கட்டப்பட்டு அவர்கள் புலம்பெயர்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். இது இனவெறிக்கிட்டு செல்வதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். ஒதுக்கப்பட்ட மனநிலையிலிருந்து விலகி அனைத்து குடியிருப்பாளர்களுக்கும் அவர்களின் பின்னணியை பொருட்படுத்தாமல் ஒருங்கிணைப்பு மற்றும் சம உரிமைகளை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பியதோடு யாரும் சட்டவிரோதம் இல்லை மற்றும் அனைவருக்கும் சம உரிமை போன்ற செய்திகளை எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியிருந்தனர். குடியேற்றத்துக்கு மிகவும் இரக்கமான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்தினர். இது மனித கண்ணியத்தை மதிக்கிறது மற்றும் புலம்பெயர்ந்தோர் தங்கள் புதிய சமூகங்களில் செழிக்க வாய்ப்புகளை வழங்குகிறது என்பதையும் அவர்கள் தெரிவித்திருந்தனர். ஐநா சாசனம் மற்றும் யுக்ரைனின் பிராந்திய ஒருமைப்பாடு பற்றி குறிப்பிடப்படாவிட்டாலும் சீனா மற்றும் பிரேசிலால் முன்மொழியப்பட்ட யுக்ரைன் மீதான அமைதி முயற்சிக்கு சுவிட்சர்லாந்து ஆதரவு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தை அடைவதிலும் மோதலுக்கு அரசியல் தீர்வு காண்பதிலும் கவனம் செலுத்துவதால் இந்த முயற்சிக்கு ஆதரவளிப்பதாக சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்தது. நியூயார்க்கில் ஐநா பொதுசபை கூட்டத்தையொட்டி இடம்பெற்ற இந்த முயற்சி குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைக்கப்பட்ட ஒரே மேற்கத்திய நாடு சுவிட்சர்லாந்து மாத்திரமே. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற மற்ற மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவிற்கு சாதகமாக இருக்கும் திட்டத்தை விமர்சித்தாலும் போருக்கான அதன் மாற்று அணுகுமுறையில் சுவிட்சர்லாந்து மதிப்பை காண்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நடந்த விவாதங்களில் ஐநா சாசனத்தின் முக்கியத்துவத்தை சீனாவின் வெளியுறவு அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தியதாக சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டது. சுவிட்சர்லாந்தின் ஆதரவு ஒரு மத்தியஸ்தராக அதன் பங்கையும் உலகளாவிய உரையாடலை வளர்ப்பதில் அதன் அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கிறது. இது முன்னர் பெர்கன் ஸ்டாக் மாநாட்டில் நிரூபிக்கப்பட்டிருந்தவையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.